வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல 30வது அத்தியாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். போன அத்தியாயத்துல வானதி கூட பேசி முடிச்சுட்டு குந்தவை வந்தியத்தேவனை பாக்குறதுக்காக சிறைச்சாலைக்கு போறாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல குந்தவையும் வல்லவரையன் வந்தியத்தேவனும் பேசிக்கொள்ள போவதை நம்ம பார்க்க போறோம். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தர் உள்ளார்ந்த அன்பு ஒன்று உருவாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம முதலே பார்த்தோம். அதை வந்து மனசு விட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்ப பேசிக்கவும் போறாங்க. வாங்க, அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு படிச்சு தெரிஞ்சுக்கலாம். 30ஆம் அத்தியாயம், இரு சிறைகள். வானதியை விட்டு பிரிந்ததும் அரசலங்குமரி நேரே பழையாறை சிறைச்சாலைக்கு சென்றாள். காவலர்களை வெளியிலே நிறுத்திவிட்டு தான் மட்டும் வந்தியத்தேவன் அடைப்பட்டிருந்த இடத்துக்கு போனாள். அவன் தனி அறையில் பூட்டப்பட்டிருந்தான். சிறையின் உச்சியை பார்த்து கொண்டு உற்சாகமாக தெம்மாங்கு பாடிக்கொண்டிருந்தான். வானச்சுடர்களெல்லாம் மானே உந்தனைக் கண்டு மேனி சிலிர்க்குதடி, மெய்மறந்து நிற்குதடி. குந்தவை அருகில் வந்து நின்று தொண்டையை கனைத்த பிறகுதான் அவளை திரும்பி பார்த்தான். உடனே எழுந்து நின்று, வருக வருக இளவரசியாரே, வருக, ஆசனத்தில் அமருக என்று உபசரித்தான். எந்த ஆசனத்தில் அமரட்டும் என்று இளவரசி கேட்டாள். இது தங்கள் அரண்மனை, இங்கு நடப்பது தங்கள் ஆட்சி, தங்கள் ஆணை. இங்குள்ள சிம்மாசனம் எதில் வேண்டுமானாலும் தங்கள் விருப்பம் போல அமரலாம் என்றான் வல்லவரையன். ஐயா, உமது முன்னோர்கள் ஆணை செலுத்தி மூவுலகையும் ஆண்டபோது வல்லத்து அரண்மனை இவ்விதம்தான் இருந்தது போலும். எங்கள் நகரில் இந்த இடத்தை சிறைச்சாலை என்று சொல்லுவார்கள் என்றாள் இளவரசி. அம்மணி, எங்கள் ஊரில் இப்போது அரண்மனையும் இல்லை, சிறைச்சாலையும் இல்லை. பல தேசத்து அரசர்களுமாகச் சேர்ந்து அரண்மனை சிறைச்சாலை எல்லாவற்றையும் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள் 100 வருஷங்களுக்கு முன்பு. ஏன் வல்லத்து அரண்மனை மீதும் சிறையின் பேரிலும் அவர்களுக்கென்ன அவ்வளவு கோபம்? எல்லாம் ஒரு கவிஞரால் வந்த வினை. ஆ, அதெப்படி? என் குலத்து முன்னோர்கள் தென்னாட்டின் பேரரசர்களாக அரசு புரிந்த நாளில் காலா காலத்தில் கப்பம் செலுத்தாத அரசர்களை அதிகாரிகள் சிறைப்பிடித்து கொண்டு வருவார்கள். அரண்மனை முற்றத்தின் இருபுறத்திலும் அரசர்களை அடைத்து வைக்கும் சிறைகள் இருந்தன. சக்கரவர்த்தி கருணை புரிந்து எப்போது தங்களை வரும்படி சொல்லி அனுப்புவார், மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ஊருக்கு திரும்பலாம் என்று அச்சிற்றரசர்கள் காத்திருப்பார்கள். பேரரசரை காணும் பேறு அவர்களுக்கு எளிதிலே கிட்டாது. அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே கவிஞர்களும் புலவர்களும் சக்கரவர்த்தியின் ஆஸ்தான மண்டபத்துக்கு போவார்கள். சக்கரவர்த்தி முன்னிலையில் பாடல்களை சொல்லி பரிசுகள் பெற்றுக்கொண்டு திரும்பிச் செல்லுவார்கள். அப்போது சிறையில் காத்திருக்கும் சிற்றரசர்கள், அடடா, இந்த புலவர்களுக்கு வந்த யோகத்தை பார், இவர்கள் கொண்டு போகும் பரிசுகளை பார் என்று சொல்லி வியப்பார்கள்.
ஓஹோ, இந்த புலவன் கொண்டு போவது என் வெண்கொற்ற குடை அல்லவா என்பான் ஒரு அரசன். அடடே, இந்த கவிஞன் என் சிவிகையில் அமர்ந்து போகிறானே என்பான் இன்னொரு வேந்தன். ஐயோ, என் பட்டத்து யானையை இவன் கொண்டு போகிறானே என்பான் இன்னொரு மன்னன். இது என் குதிரை, இந்த கவிராயனை என் குதிரை கட்டாயம் ஒரு நாள் கீழே தள்ளிவிடும் என்று சொல்லி மகிழ்வான் வேறொரு சிற்றரசன். எல்லா புலவர்களுக்கும் கடைசியில் இன்னொரு புலவர் வந்தார். அவர் சிறையில் இருந்த சிற்றரசர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டார். கேட்டுக்கொண்டே சக்கரவர்த்தியின் சன்னிதானத்துக்கு சென்று இந்த பாடலை சொன்னார். என் கவிகை என் சிவிகை என் கவசம் என் துவசம் என் கரியீது என் பரியீது என்பரால் பண்கவள மாவேந்தன் வாணன் வரிசை பெற்ற பாவேந்தரை வேந்தர் பார்த்து. இவ்விதம் அந்த புலவர்கள் பாடிய பாடல் தமிழ்நாடெங்கும் அதற்கு அப்பாலும் பரவிவிட்டது. மக்கள் அடிக்கடி பாடியும் கேட்டும் மகிழ்ந்தார்கள். இதனால் எங்கள் ராஜ்யத்துக்கே ஆபத்து வந்துவிட்டது. எல்லா அரசர்களுமாக சேர்ந்து வந்து படையெடுத்து எங்கள் ஊரையும் அரண்மனையையும் சிறைச்சாலையையும் எல்லாவற்றையும் அழித்து விட்டார்கள். எல்லாவற்றையும் அழித்தாலும் அந்த கவியின் பாடலை அழிக்க முடியவில்லை அல்லவா? உங்கள் குலம் பாக்கியம் செய்த குலம்தான். அந்த புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். வாணர் குலத்தின் வீர புகழை கெடுக்க நான் ஒருவன் இப்போது ஏற்பட்டிருக்கிறேனே. ஆஹா, அந்த உண்மையை நீரே ஒப்புக்கொள்கின்றீர் அல்லவா? ஒப்புக்கொள்ளாமல் வேறென்ன செய்வது? அடிமைத்தனங்களுக்குள்ளே பெண்ணடிமை மிக பொல்லாதது. ஒரு பெண்மணியின் வார்த்தையை கேட்க போய் என் முன்னோர்கள் குலப்புகழுக்கு நான் மாசு தேடிக்கொள்ள நேர்ந்தது. ஓடி ஒளிந்து மறைந்து திரிந்து உயிர் வாழ நேர்ந்தது. என் கோபத்தை எல்லாம் அந்த வைத்தியர் மகனை கொன்று தீர்த்து கொள்ள பார்த்தேன். அதற்கும் ஒரு தடை வந்து குறுக்கிட்டு விட்டது. ஐயா, வைத்தியர் மகன் பினாகபாணி மீது உமக்கு ஏன் அவ்வளவு கோபம்? கோபத்துக்கு வேண்டிய காரணம் இருக்கிறது. நல்ல ஆளை பிடித்து என்னோடு கோடிக்கரைக்கு அனுப்பினீர்கள். அவன் என் காரியத்தையே கெடுத்துவிட பார்த்தான். அது போகிறதென்றால் சற்று முன் இந்த ஊர் வீதியில் அவன் என்னை பகைவர்களின் ஒற்றன் என்று சொல்லி பழுவேட்டரையர்களிடம் பிடித்து கொடுக்க பார்த்தான். அங்கிருந்து தப்பி வந்தால் அரண்மனை முற்றத்தில் 1000 10,000 பேருக்கு எதிரில் நின்று என்னை பழுவூர் ராணியின் ஒற்றன் என்று குற்றம் சாட்டினான். வல்லத்து இளவரசரே, அது உண்மை அல்லவா? எது உண்மை அல்லவா? நீர் பழுவூர் ராணி நந்தினி தேவியின் ஒற்றன் என்று பினாகபாணி குற்றம் சாட்டியதை கேட்கிறேன். உண்மையை சொல்வீரா? நான் உண்மை சொல்லுவதில்லை என்று விரதம் வைத்துக் கொண்டிருக்கிறேன் தேவி. ஆஹா, அது என்ன விரதம்? அரிச்சந்திர நதிக்கரையில் பழுவூர் ராணியை பார்த்ததிலிருந்து அப்படிப்பட்ட விரதத்தை எடுத்துக்கொண்டீரா? இல்லை இல்லை, அதற்கு முன்னாலேயே அந்த முடிவுக்கு வந்து விட்டேன். நான் உண்மைக்கு மாறானதை சொல்லிக் கொண்டிருக்கும் வரையில் எல்லாரும் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஓரிடத்தில் வாய் தவறி இளவரசர் நாகைப்பட்டினத்தில் பத்திரமாயிருக்கிறார் என்று சொன்னேன். ஒருவரும் நம்பவில்லை. கேட்டவர்கள் எல்லாரும் சிரித்தார்கள்.
எவ்வளவு தவறான காரியத்தை செய்தீர்! உம்முடைய வார்த்தையை அவர்கள் நம்பாததே நல்லதாக போயிற்று. நம்பியிருந்தால் எவ்வளவு பிசகாக போயிருக்கும். இனிமேல் எப்போதும் இத்தகைய தவறுகள் நேரவே நேராது. உமது வாக்குறுதிக்கு மிக்க நன்றி. என்ன வாக்குறுதி கொடுத்தேன்? இனிமேல் தவறெதுவும் நேராமல் நான் இட்ட காரியத்தை செய்வதாக. கடவுளே, அப்படி நான் ஒன்றும் வாக்குறுதி கொடுக்கவில்லை. போதும், என்னை சிறையிலிருந்து விடுதலை செய்து விடுங்கள். நான் என் வழியே போகிறேன். அப்படியானால் உமக்கு விடுதலை கிடையாது. இந்த சிறையிலேயே நீர் இருந்து விட வேண்டியதுதான் என்றாள். வந்தியத்தேவன் கலகலவென்று சிரித்தான். நீர் எதற்காக சிரிக்கிறீர்? நான் சொல்வது வேடிக்கை என்றா? இல்லை தேவி, இந்த சிறையிலிருந்து தாங்கள் என்னை விடுதலை செய்யாவிட்டால் நான் இதிலிருந்து தப்பிச் செல்ல முடியாதா? இளவரசி ஒரு கணம் வந்தியத்தேவனை தன் மலர்ந்த கண்களினால் உற்று பார்த்துவிட்டு, ஐயா, நீர் கெட்டிக்காரர். அதிலும் சிறையிலிருந்து தப்பிச் செல்வதில் மிக கெட்டிக்காரர். பழுவேட்டரையரின் பொக்கிஷ நிலவரையிலிருந்து தப்பிச் சென்றவருக்கு இது ஒரு பிரமாதமா என்றாள். அப்படியானால் நீங்களே கதவை திறந்து என்னை விடுதலை செய்யுங்கள். நானே இந்த சிறையை திறந்து விடலாம், அல்லது நீரும் தப்பிச் செல்லலாம். ஆனால் இன்னொரு சிறைச்சாலையிலிருந்து நீர் தப்ப முடியாது. சின்ன பழுவேட்டரையரின் பாதாள சிறையை சொல்கிறீர்களா? இல்லை, அதுவும் உமக்கு லட்சியம் இல்லை. பாதாள சிறை வாசலில் காத்திருக்கும் புலிகளையும் கொன்றுவிட்டு தப்பிச் சென்று விடுவீர். பின்னே எந்த சிறையை சொல்லுகிறீர்கள்? என்னுடைய இதயமாகிய சிறைச்சாலையைத்தான் சொல்லுகிறேன். தேவி, நான் வீடு வாசலற்ற அனாதை. என்னுடைய குலப்பெருமையெல்லாம் பழைய கதை, கவிஞர் கற்பனை. தாங்களோ மூன்று உலகையும் ஒரு குடை நிழலில் ஆளும் சக்கரவர்த்தியின் செல்வக்குமாரி. யார் கண்டது, இந்த சோழகுலத்தின் பெருமையும் ஒரு நாள் பழைய கதை ஆகலாம். ஆயினும் இன்றைக்கு தாங்கள் இந்நாட்டின் இணையற்ற அதிகாரம் படைத்தவர். சக்கரவர்த்தியும் பழுவேட்டரையர்களும் முதன் மந்திரியும் தங்கள் விருப்பத்துக்கு மாறாக நடக்க துணிய மாட்டார்கள். இதெல்லாம் உண்மையாயிருந்தால் நீர் மட்டும் எவ்விதம் என் அதிகாரத்தை மீற முடியும்? அரசாங்க அதிகாரம் வேறு விஷயம். தாங்கள் நெஞ்சின் அதிகாரத்தை அல்லவா குறிப்பிடுகிறீர்கள்? அதிலேதான் என்ன தவறு? நம் இருவருக்கும் அந்தஸ்திலே உள்ள வித்தியாசம்தான் தவறு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற முதுமொழியை கேட்டதில்லையா? அந்த முதுமொழி பொன்னியின் செல்வருக்கும் படகுக்காரி பூங்குழலிக்கும் கூட பொருந்துமல்லவா? ஆம், பொருந்தும் தான். என் தம்பி உலகமாள பிறந்தவன் என்று நான் நினைத்தேன். அதனால் அவர்களுடைய நெஞ்சுக்கு தாளிட விரும்பினேன். நானும் இளவரசரை பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டு விட்டுத்தான் ஆவலுடன் வந்தேன். அவரோடு 8 திசைகளுக்கும் சென்று போர்க்களங்களில் வீர செயல்கள் புரிந்து பெயரும் புகழும் அடைய விரும்பினேன். இப்போது அந்த ஆசை போய்விட்டதல்லவா? ஆம், பொன்னியின் செல்வர் அரசுரிமையை காட்டிலும் அமைதியான வாழ்க்கையை அதிகம் விரும்புகிறார். போர்க்களத்தில் வாளேந்தி வீசுவதைக் காட்டிலும் ஆலய திருப்பணியில் கல்லுளி கொண்டு வேலை செய்வதை அதிகம் ஆசைப்படுகிறார்.
மதுராந்தகனோ ராஜ்யம் ஆளுவதில் தீவிர நோக்கம் கொண்டிருக்கிறான். ஆடு புலியாக மாறுகிறது, புலி ஆடாகிறது. ஆலவாய் இறைவன் நரியை பரியாக்கி பரியை நரியாக்கியதாக சிவபக்தரின் வரலாறு கூறுகிறது. அதுபோல தேவி, தங்களுடைய கருணையினால் நானும் ஒரு நரியானேன். ஒளிந்து மறைந்தும் தந்திர மந்திரம் செய்தும் இல்லாதது பொல்லாததைச் சொல்லியும் பகைவர்களிடமிருந்து தப்பி வர வேண்டியதாயிற்று. அரசிளம் குமரி, இந்த வேலை இனிமேல் என்னால் செய்ய முடியாது. விடை கொடுங்கள். ஐயோ, என் பிராண சிநேகிதி என்று எண்ணியிருந்த வானதி என்னை கைவிட்டு போக பார்க்கிறாள். நீருமா என்னை கைவிட்டு போய்விட எண்ணுகிறீர்கள்? தேவி, கொடும்பாளூர் இளவரசிக்கும் தங்களுக்கும் உள்ள விவகாரத்தை பற்றி நான் அறியேன். ஆனால் நான் எப்படி தங்களை கைவிட முடியும்? ராஜாதி ராஜாக்கள் தங்களுடைய மணிப்பொற்கரத்தை கைப்பற்ற தவம் கிடக்கிறார்கள். நானோ குற்றேவல் செய்ய வந்தவன். இளைய பிராட்டி அப்போது தன்னுடைய திருக்கரத்தை நீட்டினாள். இது கனவா நனவா என்ற தயக்கத்துடன் வந்தியத்தேவன் அந்த மலர்க்கரத்தை தன் இரு கைகளாலும் பற்றி கண்களில் ஒற்றிக்கொண்டான். அவனுடைய உள்ளமும் உடலும் பரவசமடைந்தன. வாணர் குலத்து வீரரே, கற்பென்னும் திண்மையை குலதனமாகப் பெற்ற பழந்தமிழ் மன்னர் வம்சத்தில் வந்தவள் நான். எங்கள் குலத்து மாநகரில் சிலர் கணவனுடன் உடன்கட்டை ஏறியதுண்டு. பதியின் உடலை எரித்த தீயை குளிர்ந்த நிலவென்று அவர்கள் கருதி அக்னியில் குதித்தார்கள். கேள்விப்பட்டிருக்கிறேன் தேவி. உமது கரத்தை பற்றிய இந்த என் கரம் இன்னொரு ஆடவனுடைய கையை ஒரு நாளும் பற்றாது. வல்லவரையன் சொல்லிழந்து செயலிழந்து குந்தவையின் கண்ணீர் ததும்பிய கண்களை பார்த்த வண்ணம் மதியும் இழந்து நின்றான். ஐயா, உம்முடைய பதட்டமான காரியங்களினால் உமது உயிருக்கு ஏதேனும் அபாயம் நேர்ந்தால் என்னுடைய கதி என்ன ஆகும் என்பதை சிறிது எண்ணிப்பாரும். தேவி, தங்களுடைய இதய சிம்மாசனத்தில் இடம்பெற்ற இந்த பாக்கியசாலி உயிருக்கு பயந்த கோழையாயிருக்க முடியுமா? கோழைத்தனம் வேறு, ஜாக்கிரதை வேறு. ஐயா, முதன் மந்திரி அனிருத்தருக்கு கூட தங்கள் வீரத்தை பற்றிய ஐயம் கிடையாது. பின்னர் எதை பற்றி அவர் ஐயப்படுகிறார்? நீர் பழுவூர் ராணியின் ஒற்றனாயிருக்கலாம் என்று ஐயுறுகிறார். அப்படியானால் வைத்தியர் மகன் பினாகாபாணிக்கு அளித்த மறுமொழியை அவருக்கும் அளிக்க சித்தமாயிருக்கிறேன். சிறைக்கதவை திறந்து விடுங்கள். அந்த மனிதர் எங்கே இருக்கிறார் என்று சொல்லுங்கள். வைத்தியர் மகனாவது மற்போரில் சிறிது பழக்கம் உள்ளவன். அனிருத்தர் சொற்போர் அறிவாரே என்றே மற்போர் அறியார். அறிவின் கூர்மையே அவருடைய ஆயுதம். வாளின் கூர்மையை அவர் என்றும் துணை கொண்டதில்லை. அப்படியானால் என்னுடைய வாளின் கூர்மையைத்தான் முதன் முதலில் பரீட்சை செய்து பார்க்கட்டுமே. ஐயா, இந்த நாட்டின் சக்கரவர்த்திக்கு அடுத்த மரியாதைக்குரியவர் முதன் மந்திரி அனிருத்தர். அவருடன் பகிரங்கமாக முரண்பட பழுவேட்டரையர்களும் தயங்குகிறார்கள். பழுவேட்டரையர்கள் குற்றம் உள்ள நெஞ்சினர். அவர்கள் பயப்படுவார்கள். நான் ஏன் பயப்பட வேண்டும்? இளம் பிராயத்திலிருந்து என் தந்தையின் உற்ற தோழர் அவர். முதன் மந்திரிக்கு செய்த அவமரியாதை சக்கரவர்த்திக்கும் எனக்கும் செய்த அவமரியாதையாகும். அப்படியானால் அவருடைய நம்பிக்கையை நான் பெறுவதற்கு வழியையாவது சொல்லுங்கள்.
முதன் மந்திரி காஞ்சிக்கு மிகவும் நம்பிக்கையான ஒருவரை அனுப்ப விரும்புகிறார். உம்மை அனுப்பலாம், நம்பி அனுப்பலாம் என்று நான் உறுதியளித்திருக்கிறேன். தேவி, காஞ்சிக்கு என்னை அனுப்பாதீர்கள். என் மனதிற்குள் ஏதோ ஒரு குரல் காஞ்சிக்கு போகாதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது ஒருவேளை பழுவூர் இளையராணியின் குரலாயிருக்கலாம் அல்லவா? இல்லவே இல்லை. தங்களுடைய சொல்லுக்கு மாறாக அந்த விஷ நாகத்தின் குரலை நான் கேட்பேனா? ஐயா, பழுவூர் இளையராணியை பற்றி இனி எந்த சமயத்திலும் அப்படியெல்லாம் பேசாதீர்கள். இது என்ன திடீர் மாறுதல்? ஆம், என் மனம் அவள் விஷயத்தில் அடியோடு மாறிவிட்டது. நீர் இலங்கையிலிருந்து கொண்டு வந்த செய்தியை கேட்ட பிறகு. அப்படியானால் இனி நான் பழுவூர் இளையராணியிடமும் பயபக்தியுடன் நடந்து கொள்ள வேண்டியதுதானா? ஆம். அவள் பக்தியுடன் பூஜை செய்யும் கொலைவாளை என்னிடம் கொடுத்து இன்னாருடைய தலையை கொண்டு வா என்று சொன்னாலும் கொண்டு வர வேண்டியதுதானா? குந்தவை தேவியின் உடல் நடுங்கிற்று. மறுமொழி கூறிய போது அவளுடைய குரலும் நடுங்கிற்று. பழுவூர் ராணியிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அவள் பேச்சை கேட்க வேண்டிய அவசியமில்லை. அவள் எத்தகைய காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறாள் என்பது அவளுக்கே தெரியாமல் இருக்கலாம் அல்லவா? அப்படித்தான் அவளும் கூறினாள். நான் எதற்காக இந்த கத்தியை பூஜை செய்து கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கே தெரியவில்லை என்றாள். இதை கேட்ட இளவரசி இன்னும் அதிகமாக நடுங்கினாள். இந்த சோழ தொல்குடியை தெய்வந்தான் காப்பாற்ற வேண்டும் என்றாள். காப்பாற்றுகிற தெய்வம் இந்த ஏழையை சாதனமாக வைத்துக் கொண்டு காப்பாற்றட்டும் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, நானும் அவ்வாறுதான் நம்பியிருக்கிறேன். நீர் காஞ்சியிலிருந்து திரும்பி வந்ததும் மறுபடி ஒரு தடவை இலங்கைக்கு போக வேண்டும். அந்த ஊமைத்தாயை எப்படியாவது இங்கே அழைத்து வர வேண்டும். அவளை அழைத்து வருவது சுழிக்காற்றை குடத்தில் அடைத்து கொண்டு வருவது போலத்தான். இப்படி ஒரு முறை யாரோ சொன்னார்கள். ஆம், அந்த வீர வைஷ்ணவன் தான். ஒருவேளை அவனே அழைத்து வரலாம். இல்லை, அவனால் அந்த காரியம் முடியவில்லை. உம்மாலேதான் அந்த காரியம் ஆக வேண்டும். அப்படியானால் என்னை காஞ்சிக்கு அனுப்பாதீர்கள் தேவி. ஏன்? அங்கே என் எஜமானர் இருக்கிறார். அவர் கேட்டால் நான் எல்லா விவரங்களையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். பழுவேட்டரையர்களும் மற்ற சிற்றரசர்களும் செய்யும் சதியை பற்றி அறிந்தால் உடனே அவர் வெகுண்டு எழுவார். சக்கரவர்த்தியை சிறை வைப்பது போல வைத்திருக்கிறார்கள் என்று அறிந்தால் உடனே படையெடுத்து கிளம்புவார். பொன்னியின் செல்வரை பற்றிய செய்தி அவர் காதில் எட்டியிருந்தால் இதற்குள்ளேயே ஒருவேளை புறப்பட்டிருந்தாலும் புறப்பட்டிருப்பார். அதற்காகவேதான் உம்மை நான் அனுப்புகிறேன். அவர் காஞ்சியை விட்டு புறப்படாமல் எப்படியாவது தடுத்து விட வேண்டும். நான் காஞ்சியை அடைவதற்குள் அவர் புறப்பட்டிருந்தால்? வழியில் அவர் எங்கே இருந்தாலும் அங்கே போய் சேர்ந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் விட முக்கியமாக நீர் அவசியம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. சொல்லுங்கள். பெரிய பழுவேட்டரையர் இளையராணியுடன் கடம்பூர் மாளிகைக்கு புறப்பட்டு விட்டார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. உண்மையில் இளையராணிதான் போகிறாளா அல்லது இளையராணியின் பல்லக்கில்? இல்லை, இளையராணிதான் போகிறாள். என் சித்தப்பா இன்னும் இங்கே இருக்கிறாரே.
எதற்காக போகிறார்களாம்? ஆதித்த கரிகாலனையும் கடம்பூருக்கு வரும்படி அழைத்திருக்கிறார்கள். கல்யாண பேச்சு என்பது வெளிப்படையான காரணம். ராஜ்யத்தை இரண்டாக பிரித்து கொடுத்து சமாதானம் செய்து வைக்கப் போவதாகவும் ஒரு பேச்சு நடந்து வருகிறது. என் எஜமானர் அதற்கு ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டார். அதை பற்றி எல்லாம் இப்போது எனக்கு கவலை இல்லை. பின்னே என்ன கவலை தேவி? இன்னதென்று சொல்ல முடியாத பயம் என் மனதில் குடிகொண்டிருக்கிறது. நெஞ்சு திக்கு திக்கென்று அடித்துக் கொள்கிறது. அரை தூக்கத்தில் விவரமில்லாத பயங்கரங்கள் என்னை சூழ்ந்து கொள்கின்றன. நல்ல தூக்கத்தில் அகோரமான கனவுகள் கண்டு விழித்துக் கொள்கிறேன். அப்புறம் வெகு நேரம் வரையில் என் உடம்பு நடுங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தங்களை பிரிந்து என்னை ஏன் போகச் சொல்லுகிறீர்கள்? தங்களுக்கு எத்தகைய அபாயம் வந்தாலும் என் உயிரை கொடுத்து. ஐயா, என்னுடைய பயம் என்னை பற்றியதே இல்லை, என் தமையனை பற்றியது, பழுவூர் ராணியை பற்றியது. அவர்கள் சந்தித்தால் என்ன நேருமோ என்று எண்ணி என் உள்ளம் கலங்குகிறது. அவர்கள் தனியாக சந்திக்க முடியாதபடி நீர் தடை செய்ய வேண்டும். தேவி, அவர் ஒன்று செய்வதற்கு நினைத்தால் அதை யார் தடுக்க முடியும்? ஐயா, என் தமையனை காப்பாற்றும் இரும்பு கவசம் போல நீர் உதவ வேண்டும். அவசியமானால் நந்தினி யார் என்பதையும் என் சகோதரனிடம் சொல்ல வேண்டும். அதை அவர் நம்ப வேண்டுமே. நம்பும்படியாக சொல்வதுதான் உமது பொறுப்பு. எப்படி செய்வீர் என்று எனக்கு தெரியாது. அவர்களை எப்படி எனும் சந்திக்க முடியாதபடி செய்தால் மிக்க நலமாயிருக்கும். தேவி, என்னால் இயன்ற முயற்சிகளை செய்து பார்க்கிறேன். தோல்வியடைந்தால் என்னை குற்றம் சொல்ல வேண்டாம் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, தாங்கள் தோல்வியடைந்தாலும் வெற்றியடைந்தாலும் என் இதய சிறையிலிருந்து இந்த ஜென்மத்தில் தங்களுக்கு விடுதலை கிடையாது என்றாள் அரசிளம் குமரி. இதோடு 30ஆம் அத்தியாயம் முடிந்தது. குந்தவை தன் மனதில் இருக்கின்ற ஆசை, அதோட ஆதித்த கரிகாலனுக்கு ஏதேனும் ஆபத்து வருமோ அப்படிங்கிற பயத்தையும் அவங்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆதித்த கரிகாலனுக்கு பாதுகாப்பாக நம்ம வந்தியத்தேவன் இப்ப கிளம்ப போறான். எத்தகைய பெரிய பெரிய பாதுகாப்பு வளையங்கள் இருந்தாலும் விதி அப்படிங்கிறது தன்னுடைய வேலையை செய்யத்தானே செய்யும். வந்தியத்தேவனால் அதை எப்படி தடுக்க முடியும்? மேற்கொண்டு படிச்சு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.